ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட பப்ளிக் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். We have only one day. இந்த ஒரு நாள் தான் இருக்குது. இந்த ஒரு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி என்ன படிச்சிருக்கீங்களா ஜஸ்ட் ரீகால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பல டைம் சொல்லியிருக்கிறேன். ஸோ ஃபைனல் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா first we have to concentrate previous year public question paper. Previous year public question paper சொன்னோம். 2019லேருந்து 2023 வரைக்கும் இருக்க கொஸ்டின் பேப்பர்ஸும் ப்ளஸ் பிடிஏ கொஸ்டின் பேப்பர்ஸும் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது எல்லாமே நம்மளோட சேனல் GR success STCல அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்மளோட சேனல் GR success STCல வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம், that means Madurai டிஸ்ட்ரிக்டில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டீரியல் வந்து அப்லோட் பண்ணியிருந்தாங்க. இது நல்லா இருக்குது. ஸோ வித் ஆன்சர்ஸோட அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்ட பள்ளிக்கல்வித்துறைக்கு வந்து ஒரு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஸோ எல்லா டீச்சர்ஸ், நம்ம தமிழ்நாட்டில் இருக்க எல்லா டீச்சர்ஸோட ஒரே நோக்கம் என்னென்னா நீங்கள் எல்லாம் நல்ல மார்க் எடுக்கணுன்றதுக்காக தான். ஸோ இந்த மெட்டீரியல் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம சேனலில் நம்ம ஓனாக கிரியேட் பண்ண மெட்டீரியல் நிறையவே அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க இன்னைக்குள்ள வீடியோக்குள்ள ஃபஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது வந்து இயல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இயல் வைஸாக புக் பேக் புக் இன்சைடில் இருக்க 1 மார்க் தான் பார்க்க போகிறோம். என் தமிழ்னா எம் கூட்டல் தமிழ் கூட்டல்னா. நெக்ஸ்ட் வந்து இன்னரும் பார்ப்பது வந்து என பார்த்தீங்கன்னா பெருஞ்சினா பாடுவது 10 பாட்டு. பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் துரைமாணிக்கம். பாவலர் என சிறப்பிக்கப்படுபவர் பெருஞ்சித்திரனார். அன்னை மொழியை வந்து பார்த்தீங்கன்னா கனிச்சாறு. ஸோ காய்ந்த இலையும் காய்ந்த தொகையும் சருகும் சண்டும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வேர்க்குடலை மிளகாய் விதை பார்த்தீங்கன்னா மணிவகையும். நெல் கேழ்வரகு வந்து தாள் சொல்கிறோம். நெக்ஸ்ட் அடிமரத்திலிருந்து பெரிய மாபெரும் கிளையின் பேர் கவை. சோளம் கரும்பு வந்து பார்த்தீங்கன்னா தோகை. கரும்பின் நுனிப்பகுதி குறிக்கும் சொல்ல வந்து கொழுந்தாடை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பூவிரிய தொடங்கும் நிலை வந்து போதுன்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் வந்து அவரை உளுந்து முதலியவற்றை தானியங்களை வழங்க சொல்ல வந்து பயிறு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சொல்லாய்வு கட்டுரை நூலின் ஆசிரியர் பார்த்தீங்கன்னா தேவநாய பாணர், ரொம்ப முக்கியமான ஒன்று. மலேசியாவில் நடைபெற்ற முதல் உலக மாநாடு தமிழுக்காக நடந்தது. வரகு குதிரை வாலி போன்ற தானிய வகைகள் வந்து பார்த்தீங்கன்னா சிறு கோலங்கள். திராவிட மொழிகளை ஒப்பியல் இலக்கணம் பார்த்தீங்கன்னா கால்டுவெல். நெக்ஸ்ட் வந்து தமிழ் தண்டல் திருவி காப்பாளி இளங்குமரனார். மெத்தவணிகள் வணிக கப்பலும் ஐம்பெருங்காப்பியங்களும். சந்த கவிமணி என குறிப்பிடப்படுபவர் தமிழ் அழகனார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கவிதை பேழை அன்னை மொழியாக இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா குருவினாக்கள் அப்படியே பார்த்துட்டு வாங்க. ஸோ குருவினாக்களும் இதில் ஒரு சில கொஸ்டின்ஸ் படிச்சிருப்பீங்க, ஒரு சில கொஸ்டின் படிக்காத இருப்பீங்க. ஸோ அதெல்லாம் தொகுத்து தான் கொடுத்துருக்காங்க. சிறுவினா, நெடுவினா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இரட்டோரு மொழிதலுக்கான தற்கால ஒரு சிறையாமை நடத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இரட்டோரு மொழி தமிழழகனார் குறிப்பு வரைக படிக்கலாம், படிச்சு வைங்க. கடல் எத்தகைய சங்குகளை தருகிறது, கடல் எவற்றை எல்லாம் தருகிறது. சிறுவினாக்கள் தமிழழகன் தமிழையும் கடல் இரட்டோரு மொழி பங்கு. உனக்கு தெரிந்த சிலையையும் பேச்சுக்கள் என்று எழுதுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சொல்வளம் குருவினாக்கள் இருக்குது, அதில் இருக்க பார்த்தீங்கன்னா குருவினாக்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா சிறுவினாக்கள். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நீங்கள் எதெல்லாம் படிக்காத இருக்கையோ அதை வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணி படிங்க. நெடுவினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழின் சொல்லணும் அப்படின்னு புதிய சொல்லணும். இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து வந்து விரிவானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது அது வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. ஒரே நடின் அணிகலன். நெக்ஸ்ட் குருவினா பார்த்தா வேங்கை என்பது தொடர்மொழியாக பொதுமொழி வேறுபடுத்தி காட்டு. நெக்ஸ்ட் இதெல்லாம் வந்து உயிரிழப்படை, செயலி சலப்படை, இன்னி சலப்படை, சொல்லி சலப்படை, ஒற்றளப்படை, மொழியின் வகைகள், தொழிற்பெயரை விளக்குக. அதுக்கப்புறம் முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை தெரிந்த தொழிற்பெயர், எதிர்மறை தொழிற்பெயர், வினையாளனை பெயர், தொழிற்பெயருக்கு வினையாளன் பெயருக்கு உள்ள இடையே உள்ள வேறுபாடு ரொம்ப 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 முக்கியமான கொஸ்டின். சிறுவினாக்கள் அறிந்த மரியாதை இது வந்து கண்டிப்பாக ரொம்ப முக்கியமான பற்றி கொஸ்டின் தான். நெக்ஸ்ட் இலக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டவர் முறையில் பார்த்தா பாடல் கேட்டவர். உயிரிழப்படை வந்து உயிரிழப்படை கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா 3 வகை. அளபடை வந்து 2 வகை. உயிரிழப்படை 3 வகை பார்த்தீங்கன்னா இன்னி சலப்படை, செயலி சலப்படை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா சொல்லு செல்லப்படியாக கம்பேரிசன் பண்ணுவோம். நெக்ஸ்ட் இசை நிரலப்படி வந்து பார்த்தீங்கன்னா செய்யுள் வந்து இசை நிரலப்படி கண்ணன் வந்தான் என்பது தொடர்மொழி, 8 என்பது பொதுமொழி, ஒரு மொழி ஒரு பொருளான பார்த்தீங்கன்னா தனிமொழி, விகுதி பெறாமல் வினைப்பகுதியை தொழிற்பெயர் என்ற சான்று வந்து பார்த்து கம்பேரிசன் பண்ணி கொடுத்துருக்காங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பார்த்தீங்கன்னா புக் இன்சைட் 1 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா வினையாளனை பெயர்னு சொல்லுவோம். அது வந்து அது பார்த்தீங்கன்னா நம்ம கம்பேரிசன் பொறுத்தார். நெக்ஸ்ட் வினைமுற்று பெயர் தன்மை அடைந்த ஒரு பார்த்தா வினையாளனை பெயர். தொழில் அல்லது அனைத்து பெயர் வந்து வினை நிகழாதிருப்பதை குறிப்பது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மறை தொழில் பெயர். அடுத்தது இயல் 2 அப்படியே பார்த்துட்டு வாங்க. இந்த 1 மார்க்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான 1 மார்க். குட்டு என்பது எதனை குறிப்பிடுந்த மேற்கு, வறண்ட நிலப்பகுதி வீசும் காற்று வாடை காற்று, வடக்கு திசையில் வீசும் காற்று வாடை காற்று தான். நெக்ஸ்ட் வந்து வண்டோர் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது சிலப்பதிகாரம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தா பருவக்காற்று பயணி உலகிற்கு கொண்டு உணர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா இப்பாலஸ் பருவக்காற்று அவர் வந்து எந்த நாட்டை சார்ந்தவர் பார்த்தீங்கன்னா கிரேக்கம். நெக்ஸ்ட் தென்மேற்கு பருவக்காற்றின் காலம் ஜூன் முதல் செப்டம்பர் வரை. இந்தியாவின் முதுகெலும்பு வேளாண்மை நமக்கே தெரியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வலிமிகின் வழியில் பார்த்தீங்கன்னா மூ நார். நெக்ஸ்ட் வந்து கடுங்காற்று மணல், காற்றுள்ள போதே டேஸ் எடுத்துக்கொள் என்பது பார்த்தீங்கன்னா பொதுமொழி. அது வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ண பார்த்தீங்கன்னா மின்சாரம் கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் காற்றாலை மின் உற்பத்தி தமிழகம் முதலாம் இடத்தில் உள்ளது. காற்றை அதிகளவு மாசு இந்தியா இரண்டாம் இடத்துல. உயிர்வளி வந்து ஆக்சிஜனை கம்பேர் பண்ணுறோம். ஸோ 1 மார்க் எல்லாமே இதில் மார்க் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது. குளிர்பதன நச்சு காற்று பார்த்தீங்கன்னா குளோரோஃப்ளோரோ கார்பன். உலக காற்று தினம் ஜூன் 15. சேர நாட்டின் முசிறி துறைமுகங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிராணரசம் உயிர்வழி. நீடுதுகில் நீக்க பாடி வந்த நிலாண்டு பாரதியார் சொல்லும். பாரதியார் ஆசிரியர் பணியாற்றி பார்த்தீங்கன்னா சுதேசமித்திரன். சிந்துக்கு தந்தை என்று இதில் சில 1 மார்க் மார்க் பண்ணாது இருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணுங்கள். முல்லைப்பாட்டு 10 பாட்டு நூல்களை சொல்லணும். பார்த்தீங்கன்னா முல்லை நிலத்தின் பெரும்பொழுது வந்து கார்காலம். கொன்றை மரம் வந்து பார்த்தீங்கன்னா முல்லை. அதுக்கு முல்லைப்பாட்டு வந்து டேஸ் பாவாலானது பார்த்தா ஆசிரிப்பா. சுவல் என்பதன் பொருள் தோல். அதுக்கப்புறம் வி என்பதன் பொருள் மலர். பாடைமில் பார்த்தா கடல் நீர் ஆவியாக மேகமதல். அதுக்கப்புறம் நமக்கே தெரியல கம்பேரிசன் பண்ண கொண்டல் பார்த்தா வாடை வடக்குன்னு சொல்லுவோம், தென்றல் தெற்குன்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் கம்பேரிசன் பண்ணி அடுத்து பார்த்தா குருவினா. ஸோ அப்படியே பார்த்துரும். மின்னாற்றல் குறிப்பு வரைக, முல்லைப்பாட்டு குறிப்பு வரைக ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஏன்னா ஒரு குறிப்பு கண்டிப்பாக இப்பாலஸ் பருவ காற்று கண்டிப்பாக படிக்கக்கூடியது. நெடுவினால முல்லைப்பாட்டில் கார்கால செய்தியை விவரித்து ரொம்ப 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 முக்கியமான கொஸ்டின். அதுக்கப்புறம் விரிவானம் இலக்கண பகுதியில் பார்த்தீங்கன்னா தொகை நிலத்தோட மால் பொருளும் இலக்கம் கண்டிப்பாக எதிர்பார்க்கக்கூடிய கொஸ்டின். வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்பு தொகை, தொகை நிலத்தோட. அதுக்கப்புறம் இலக்கண கொஸ்டின் பார்த்தீங்கன்னா தொகை நிலத்தோட 6 வகை, பண்பு தொகை பயன்படுத்த சொல்றது வட்டத்தொட்டி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கறிக்கடை என்பது இரண்டாம் உறுப்பும் பயனும் முடியும் தக்க தொகைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்து வச்சுக்கேன். வினைத்தொகை குறிப்பிடுவது வந்து அலைகடல். உம்மை தொகை வந்து அண்ணன் தம்பியும், எண்ணுமை அண்ணனும் தம்பின்றது எண்ணுமை கம்பேர் பண்ணோம். மலர்கை வந்து பார்த்தீங்கன்னா உமைத்தொகை. நெக்ஸ்ட் மார்கழி திங்கள் கம்பேர் பண்ணி கொடுத்தா காலம் கடந்த பெயரச்ச வினைத்தொகை. மலர்கை வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்பது மறைந்து வருவது வந்து ஊமுறுப்பு. தமிழ் மொழி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி அப்படின்றது இருபெயரிட்டு பண்பு தொகை. அடுத்து இயல் 3 இருக்கிற ஒன் மாதிரி தமிழர் பண்பாட்டி வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. இன்மையில் இந்த கொஸ்டின் நிறைய டைம் கேட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தா கலந்தும் தமிழ் அடையாளமாக விளங்க நற்பண் பார்த்தா விருந்தோம்பல். அடுத்து பார்த்தா நெய்தல் நிலத்தில் பாணர்கள் பார்த்தீங்கன்னா சிறுபாணாற்றுப்படை. அமெரிக்கல் வாழையிலிருந்து பார்த்தீங்கன்னா மின்சோட்டா தமிழ்ச்சங்கம். மருந்தையான விருந்தோம்பல் வந்து கொன்றை வேந்தன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குறுந்தொகை. அடுத்து தமிழர் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை வந்து பார்த்தீங்கன்னா தனி உண்ணாமை.
திருக்குறள் விருந்தோம்பல் வந்து இல்லறவியலில் வந்து மென்ஷன் பண்ணி ரொம்ப ரொம்ப முக்கியமான கான்செப்ட். நெக்ஸ்ட் வந்து காசி கண்ட காசி நதி பெருமைகளை கூறின வெற்றி வேற்கை நூலின் மறுபடி பார்த்தீங்கன்னா நறுந்தொகை ரொம்ப ரொம்ப முக்கியமான 1 மார்க். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒப்புடன் முகம் வந்து விவேக சிந்தாமணி. அதிவீர ராமபணி இயற்றிய நூல் பார்த்தீங்கன்னா வெற்றி வேற்கை ரொம்ப ரொம்ப முக்கியமான 1 மார்க். சிலம்படைந்திருக்க பார்க்க சிற்றூர் மலைப்படு கிராமம் வந்து பார்த்தீங்கன்னா பெருங்கவிசரால் எழுதப்பட்டது. அது வந்து அதுக்கான பார்த்தா மற்றொரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா கூத்தராற்றுப்படை. மலைப்படு கிராம பாட்டு நன்னன். கூத்தராற்றுப்படை 553 ஆண்டுகளை உள்ளது. மோப்பக்குழி அணிச்சன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா திருக்குறள். நச்சுப்படாத வந்து பார்த்தீங்கன்னா விரும்பப்படாத இன்மை புகுத்தி விடும் முயன்ற இன்மை. நச்சுப்படாத செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா நச்சு மரப்பழம். கெடுப்பார் இல்லாத கெடும் மன்னம் பார்த்தா இடிப்பார் இல்லாதவன். நெக்ஸ்ட் வந்து இயல் 3க்கான கொஸ்டின் ஆன்சர் அப்படியே பாருங்க. விருந்தோம்பல் விருந்தினர் என யாரை அழைக்கிறோம்? ஆற்றுப்படை குறித்தது ரொம்ப ரொம்ப முக்கியம். மலைப்படுகடாம் சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆற்றுப்படை நூல்கள். அதுக்கப்புறம் சிறுவனாகட்டும் முல்லை நிலத்தில் மருதங்களுக்கு கிடைக்கும் உணவுப் பொருட்கள். கூத்தனை கூத்தன் ஆற்றுப்படை கூத்தராற்றுப்படை எவ்வாறு காட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். வாழையில் என்பது சிறப்பு குறித்தது இது கொஸ்டின் ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. விருந்தோம்பலுக்கு வறுமை கூட ஒரு தடை இல்லை உணர்ந்த புறநானூற்று சான்று காட்டின. உணவு விருந்தில் குறித்து 10 பழமொழியை திரட்டி பட்டியலிடுங்க. நெடுவினா ஆற்றுப்படுதல். உங்கள் இல்லத்திற்கு வந்த உறவினருக்கு நீங்கள் சேர்ந்த விருந்தோம்பலை அழகர். இந்த கொஸ்டின் எதிர்பார்த்த கொஸ்டின் தான். நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தா கொடுப்பது இதில் வந்து கொடுப்பது உம் உம் வந்துச்சுன்னா அதுக்கு நல்லபடி என்ன. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேலோடு நின்றான இது இந்த கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணுவோம். அடுத்து வந்து மூன்றாவது இயல் பாருங்க, தொகா நிலைத்தொடர் கம்பேரிசன் பண்ணிங்க. தொகா நிலைத்தொடர் நசின கண்ணே கண்ணூர்னு நிறைய டைம் கேட்டிருக்காங்க. இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக ஒவ்வொரு கேட்டகரி பார்த்தீங்கன்னா கொடுத்தா தொகா நிலைத்தொடர் 9 வகை. பேருந்து வருமானம் என்பது எழுவாய் தொடர். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இடைச்சொல்லோட பெயரோ வினிய தொடர் பார்த்தீங்கன்னா இடைச்சொல் தொடர். அறிஞர் நூல் அறிஞர் நூல் இதில் கம்பேரிசன் பண்ண வேற்றுமை உறுப்பு. நெக்ஸ்ட்டு பார்த்தா கூவிய குயில் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா கூவிய ஆண் வந்துச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா பெயரச்சொடர். கேட்ட கதியம் பண்ணால் பெயரச்சத்தோட அடுக்கு தொடர். நெக்ஸ்ட் வந்து வினைமுற்று பெயர் தொடர் பார்த்தா வினைமுற்று தொடர். ஸோ அப்படியே அந்த 1 மார்க் ஒவ்வொன்றா பார்த்துட்டு வாங்க. ஏர் புதிதா என்பது பார்த்தா எழுவாய் தொடர். நெக்ஸ்ட்டு பார்த்தா இயல் 4 பரிபாடல் பார்த்தீங்கன்னா 8 தொகை. ஏன்னா நற்றிணை குறுந்தொகை ஐங்குறுநூறு ஒத்த பதிற்று 10 ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தோர் ஏத்தும் கலியுடம் அகம் புறம் என்னும் 8த்துக்கும் 8 தொகை நூல்கள்னு சொல்லுவோம். ஸோ அதனால் பரிபாடல். ஸோ அந்த பாடலில் வரக்கூடியது பார்த்தீங்கன்னா பரிபாடல் வந்து 8 தொகை. முல்லைப்பாட்டு வந்து 10 பாடலில் கம்பேர் பண்ணுவோம். உயிரினங்கள் மனிதன் வைத்து காட்டுவார்கள் சிந்தனை. சங்க நூல்கள் பண்ணோடு பாடப்படும் பரிபாடல். பெப்பர் என்பது வந்து பார்த்தீங்கன்னா பெப்பர் எந்த நாட்டு உருவாக்கி இந்திரமணி ஜப்பான். அதுக்கப்புறம் செய்தி 1 சரி செய்தி 2 சரி. பெருமாள் திருமொழி வந்து மாளாத காதல் நோயாளன். கருவலர் வான தேசிய தோன்றி பார்த்தா பேரொளி. பாடலை படித்து இது பார்த்தீங்கன்னா பெருமாள் திருமொழி. மாயம் என்பது விளையாட்டு. பாடல் அமைந்துள்ள எதுகை சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாளால் மாளாத. நெக்ஸ்ட் வந்து மாளாத இதில் கம்பேரிசன் பண்ணும்போது டவுட் இருந்தால் ரெஃபர் பண்ணிக்கங்க. ஸோ இலக்கண குறிப்பில் இப்பாடல் ஆசிரியருக்கு தெரியும், கம்பேரிசன் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்தாவது இயலுக்கான சங்க காலத்தை மொழிபெயர்ப்பு இருந்தது. மனைவி மசா ஒரு மொழி உணர்த்தப்பட்டு வேறொரு மொழி வெளியிடுவது மொழிபெயர்ப்பு கூறிய மனைவி மஸ்தவா. மொழிபெயர்த்தல் பார்த்தீங்கன்னா மரபியல் பார்த்தீங்கன்னா மொரு சாஸ்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடைத்தர அவகாசம் வேண்டும், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வாய்க்காலிருந்து கங்கை வந்து பார்த்தீங்கன்னா கணமுத்தையா. நெக்ஸ்ட்டு கருத்து பகிர்வு தருவதால் மொழிபெயர்ப்பு பயன்களை ஆகிறது. நெக்ஸ்ட்டு வந்து தேமதுரை தமிழோசை பாரதியார். தமிழோசை அப்படின்னு சொல்லும் போது பாரதியார் தான் நம்ம இது பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஜெர்மன் மொழிபெயர்ப்பு மூலம் அறிமுகமானவை அவர். தாய்மொழிக்கும் ஆங்கிலம் தவிர நீங்கள் கற்க வரும் மொழியினை குறிப்பிட்டு எழுதுக. அதுக்கப்புறம் சிறுவினா கான்செப்ட் கொடுத்தா மொழிபெயர்ப்பு எவ்வாறு செயல்பட வேண்டும், மொழிபெயர்ப்பு எவற்றுக்கெல்லாம் தேவைப்படும், ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அதுக்கப்புறம் நீதி வெண்பா, அருமை கூட்டல் துணை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கல்வியோட கம்பேர் அருளை பெறும் கல்வி. சதாவதானம் சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா செய்குத்தம்பி பார்த்தீங்கன்னா பாவலர். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கற்றவழி சங்க இலக்கியம் செய்குத்தம்பி பாவலர் பள்ளிகள் அமைந்துள்ள ஊர் வந்து பார்த்தீங்கன்னா இடலாக்குடி. நெக்ஸ்ட் வந்து குருவினாசம் வந்து சதாவதானம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கல்வியின் பெருமை குறித்த இலக்கியங்கள் கூறும் கருத்துக்கள், கல்வியில் போற்றி கற்க வேண்டும் என சிகித்தம்பி வாவலர் கூறும் செய்திகள். நெக்ஸ்ட் திருவிளையாடல் புராணம் வந்து இடைக்காடனார் பாடலை இகழ்ந்தவர் மன்னன், இடைக்காடன் அன்பு வைத்தவர் இறைவன். திருவிளையாடல் வரும் பாண்டிய மன்னன் வந்து குசேல பாண்டியன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா திரு கம்பேரிசன் பண்ணி வந்து இடைக்காடனார். முரசுக்கட்டில் வந்து மோசிக்கிறனா பெருஞ்சேரல் இரும்பர் ரொம்ப ரொம்ப முக்கியமான 1 மார்க். மன்னர் பிள்ளை வந்து வடதிரு வயல். நெக்ஸ்ட் இந்த 1 மார்க் எல்லாமே ரொம்ப புக் இன்சைட்லேருந்து எடுத்திருக்காங்க, நல்லாவே இருக்குது. அதனால் இதை ரிவைஸ் பண்ணுங்க. அமர்ந்தான் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கொஸ்டின், பாண்டிய புலவர்களிடம் வேண்டியது யாது, மன்னர் இடைக்காடனார் புலவருக்கு சிறப்பு செய்தது. ஸோ இதில் இருக்க எல்லா கொஸ்டினுமே ரிவிஷன் பர்பஸ்க்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். கற்கை நன்றே கற்கை நன்றே ரொம்ப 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 முக்கியமான ஒரு கான்செப்ட். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எழுதி தருவா என்ற வினாக்கு உனக்கு எழுதி தரம் இருப்பேன் என பார்த்தீங்கன்னா வினா எதிர்வினாதல் விடை. நெக்ஸ்ட் வந்து அறிவினா அரிய வினா, ஒவ்வொரு வினா பகுதி விடை பகுதியில் இருக்கிற அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டுகள் நல்லா பார்த்து வச்சுங்க. பொருள்கோள், வினா வகைகள், விடை வகைகள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த பார்த்தா இயல் 5 இருக்குது வினாவின் வகை 6, அறியாமல் வினாவில் வந்து பார்த்தீங்கன்னா அரியா வினா, மகன் தாயிடம் தின்பண்டம் வாங்க காசு தாருங்கள் என்கிற குழல் வினா, இச்செயல் செய்தது மங்கையால் வந்து ஐய வினா. இங்கு நகரப்பேருந்து நிறைய டைம் அரியா வினா சுட்டு விடை, விடை வந்து 8, வினா 6 விடை 8, வெளிப்படை விடைகளை சுட்டு விடை மறைவிடைன்னு குறிப்பு விடைகள் சொல்லியிருப்பாங்க. பாடம் புரிந்த வினாக்கு உனக்கு புரிந்ததா என்று பார்த்தா வினா எதிர் வினாதல் விடை, இது செய்வாயா என்ற வினாக்கு நீயே செய் ஏவல் விடை. இதில் நல்லா வந்து பார்த்தா உற்றது உரைத்தல் உருவது குரல் நல்ல வினா. வயிறு வலிக்கின்றது அப்படின்னு உற்றிருந்தது பார்த்தா வயிறு வலிக்கும் அப்படின்றது பார்த்தா உருவது குரல், கை வலிக்கின்றது கை வலிக்கும், இது ரெண்டு டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்த்துங்க. மருத்து கூறும் விடை வந்து மறைவிடை, பொருள்கோள் இதில் பார்த்தா வகைகள் கேட்டிருக்காங்க. அதுக்கு எழுவாய் பயனிலை பார்த்தீங்கன்னா பயனிலை வரிசைப்படுத்தி பொருட்கோள் வந்து முறை நிரல் நிறை பொருள்கோள், விலங்கோடு வந்து எதிர்நிரல். இதுக்கான இந்த பொருள்கோள் சொல்லும்போது அதில் இருக்க எடுத்துக்காட்டு நல்லா பார்த்து வச்சுங்க. அடுத்து ஐந்தாவது இதில் தமிழுக்கு என்று அழைக்கப்படும் நூல் பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம், திருக்குறள். ஸோ இது ரொம்ப இதில் வந்து புக்கின்ஸ் கேட்டிருக்காங்க. கம்மன் கவியெல்லாம் நான் என்ற வகையில் பார்த்தீங்கன்னா பாரதியார். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளை தமிழ் பருவம் வந்து 10 பருவங்களை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் செய்தி பூத்தெடுத்துக்கு வந்து என் மனம் நூலாகும். நெக்ஸ்ட் அது பார்த்தீங்கன்னா இதில் கம்பேரிசன் நெடுந்தறி என்பதன் பொருள் வந்து பெரிய அலை, ஆழ நெடுந்தறி என்பது கங்கை ஆறு, ஓசைத்தர் வந்து சுரதா, சுழி என்பது வந்து தலையில் அணிவது, காவடி வந்து பார்த்தா வரம் தாங்க தோல். அதுக்கப்புறம் கம்பத்தான் காப்பி திட்ட பெயர் ராமாவதாரம். ஸோ கம்பர் சொல்லும்போது கம்பர் குறிப்பு வகைக, அதே மாதிரி கம்பராமாயணம் குறிப்பு வகைக. நெக்ஸ்ட் வந்து கம்பர் இயற்றிய நூல்கள் சொல்லுவோம், அதெல்லாம் படிச்சு பார்த்தீங்கன்னா கம்பர் இயற்றிய நூல்கள் சொல்லும்போது ஏர் எழுவது, சில எழுவது, திருக்கை விளக்கு, சடகோப அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி, அந்த நூல்கள் எல்லாம் படிச்சுக்கணும். மலர்கள் தரையில் பார்த்தா தளர பிணைதல், இது நிறைய டைம் கேட்டிருக்காங்க. உறங்குகின்ற கும்பனும் எக்ஸ்பெக்ட் பண்ண கொடுத்தாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா தெருக்கூத்து நிகழும் களம், நிகழ்கலைகள், புலியாட்டம், காவடியாட்டம், தப்பாட்டம் குறிப்பு வருகை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பொய்க்கால் குதிரையாட்டம், தப்பாட்டம் கண்டிப்பாக படிங்க, ஏதாவது ஒன்று வரும். பிள்ளைத்தமிழ் குறித்து எழுதுக. கம்பராமாயணம், கம்பர் பற்றிய முதுமொழி குறித்து, செங்கீரை பருவம் குறித்து கண்டிப்பாக எதிர்பார்க்கக்கூடிய வைத்தியநாதபுரி முருகன் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியமான. நெக்ஸ்ட் வந்து புலியாட்டம் குறித்து எழுதுக. தப்பாட்டம், புலியாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம் 3 ஆட்டம் படிச்சுங்க, கண்டிப்பாக ஏதாவது ஒன்று சான்சஸ் இருக்குது. அடுத்து கம்பேரிசன் இயல் 7க்கான கான்செப்ட் வந்து பலவுள் தெரிவினாக்கள் தான். தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் சிலப்பதிகாரம், சிலம்பு செல்வர் என்ன ம.பொ. சிவஞானம் ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் சென்னை மாகாணத்தை மொத்தம் நீதிபதி வாஞ்சு. அதுக்கப்புறம் சென்னை மிக்க தன் முதலமைச்சர் ராஜாஜி, மாப்பேசி சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் தான் பார்த்தா வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு, உழவு ஏர் மண் மாடு நிறைய டைம் கேட்டிருக்கிறாங்க. சித்திரை திங்கள் நடத்தப்படும் விழா தான் பார்த்தா பொன்னியர் போட்டி என்பது. மெய்கீர்த்தியும் நெறியோடு நின்று காவல் பார்ப்பவர்.
மெய்கீர்த்தி என்பது சங்க இலக்கியமும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ராஜராஜன் கால தமிழ் கல்வெட்டு காணப்படுகிறது தஞ்சாவூர். புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சலால் கல்லில் பொறிக்கப்படும் மெய்கீர்த்தி. மெய்கீர்த்தி என்பதை பாடான் திணை நம்ம படன்னு சொல்லுங்க. அடிகள் நீர் அருள்கள் என்று கூறியவர் சீத்தலை சாத்தனார். அதுக்கப்புறம் கம்பரம் வெற்றிலை என்பதுனா பாசவர் ஒசவனர். நெக்ஸ்ட்டு பிட்டம் விற்பனை குறிக்கும் சொல்லுவாங்க காலியர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குவியர். பட்டினம் வந்து காருகர். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உரையிடப்பட்ட பாட்டுடைச்சல் நிலைக்குடன் காப்பியும் சிலப்பதிகாரம். உசுனர் எண்ணெய் விற்போர். வெறுக்கை என்பது செல்வம். அடுத்து கம்பேர் பண்ண வறுமையிலும் படிப்பையும் நாட்டம் கூட மாப்பேசு ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். மாப்பேசு சிவனான் என்ற பெயருக்கு காரணம். சிலம்பு செல்வருக்கு தமிழகர் செய்த சிறப்பு யாது? ஸோ சில நிறைய கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா புக்கின் சேர்ந்து கேட்டிருக்காங்க. ஸோ படிச்சிருந்தா இதில் பார்த்தா எல்லாம் இதில் பார்த்தீங்கன்னா ரீகால். அடிகர் நீரார்கள் யார் யாரிடம் கூறியது? சிலப்பதிகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சீத்தலை சாத்தனாரும் இதில் பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகளோட கம்பேர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. மெய்கீர்த்தியில் இருக்க எல்லா கொஸ்டின் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக படிச்சுங்க. கல்லில் பொறிப்பவர்களின் பெயர் என்ன? மாப்பேசு அவர்களின் புத்தக பித்தான் ஆனது பற்றி குறிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான. மாப்பேசியின் சிறை வாழ்வு பற்றின தலையை கொடுத்தும் தலைநகரை காப்போம் ரொம்ப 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 முக்கியமான கொஸ்டின். முதல் மழை விழுந்து என்ன விழா நிகழ்வதாக கூப்பாரா கவி பாடுகிறார். உங்கள் ஊரில் நடைபெற்ற விவசாயத்தை கண்டு அங்கு பயிரிடப்பட்டிருந்த மெய்கீர்த்தி ராஜராஜ சோழன் எவ்வாறு புனைந்துரைக்கப்படுகிறான். சிலப்பதிகாரத்தில் கம்பேரிசன் பண்ணியிருக்க கொஸ்டின். மரூர் பக்கம் அமைந்த வீதிகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சிலப்பதிகாரம் மரூர் பக்கம் வணிக வீதி கால வணிக இந்த கொஸ்டின் நிறைய டைம் கேட்டிருப்பாங்க. பாடப்பில் இடம்பெற்றுள்ள மெய்கீர்த்தி எந்த கொஸ்டின் கேட்டால் நாட்டு விலகி கேட்டிருக்க 8 40 நடுவே நான் மூன்றுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் திணைகள், புறத்திணைக்கு எதிரான திணைகள், பாடான் திணை, பொதுவில் திணை, தும்பை திணை, வாகைப்பூ, இது நாலாவது படிச்சு வைங்க. மதிப்போர் பற்றிய புறத்திணைகள் கண்டிப்பாக இருக்கும், இதை கரெக்டாக படித்து வச்சுங்க. நெக்ஸ்ட் அவந்தி நாட்டு மன்னன், அதுக்கப்புறம் வந்து மங்கையராய் பிறப்பதற்கு, நெக்ஸ்ட் நிகழ்கலைகள், இது எல்லாமே. நெக்ஸ்ட் இயல் 7 அப்புறம் புறத்திணைகள் 12, பொருள் இலக்கண திணைகள். ஸோ ஒவ்வொரு கான்செப்டும் தெளிவாக கொடுத்து நிறை கவர்தல் வெற்றி, மதிலை வளைத்தலாம் உளிஞ்சை, இட்லி பூ என்று அழைக்கப்படுவது வெற்றி பூ, உளிஞ்சை பூ வந்து நெக்ஸ்ட் முடக்கொற்றான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வலிமை நிலைநாட்டல் தான் சொல்லுவோம். மதில் போர் பற்றிய திணைகள் நொச்சி உளிஞ்சை, கீழ்கண்ட மருத நிலத்திற்குரிய மலர் வந்து நொச்சி, கைக்கிளைகள் பெருந்தனை இருதிணைக்குரியது. நெக்ஸ்ட் வந்து போரை தொடங்கும் நிகழ்வை புறத்திணைகளை கொடுப்பது வெற்றி திணை, வெற்றி பெறுதல் புகழ்ந்து பாடுவதும் வாகை பாடான் திணை ரெண்டுமே வெற்றி பெறுதல். வெற்றி திணை புறத்தே அமையும் திணை வந்து கரந்தை திணை, பொருந்தா காமத்தை கொடுப்பது கைக்கிளை. இதில் வந்து கைக்கிளையும் பார்த்தீங்கன்னா பெருந்தணை கொடுத்துருவோம். பெருந்தணை என்பது வந்துன்னா பெருந்தங்கம், கைக்கிளை என்பது ஒருதலை காமம். இது மாற்றி மார்க்காக இருக்குது. பொருந்தா காமம் வந்து பெருந்தணை, கைக்கிளை என்பது வந்து ஒருதலை காமன்னு சொல்லுவோம். ஆணிரை கடந்த பற்றி நடந்த போர் வந்து வெற்றி கரந்தை. அடுத்து எட்டாவது அப்படியே பார்த்துட்டு வாங்க. ஸோ நிறையா 1 மார்க்ஸ் எல்லாமே புக்கின் சைடுலேருந்து எடுத்துருக்கிறதுனால நான் ஃபஸ்ட்டே சொன்ன இந்த மெட்டீரியல் உங்களுக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ரிவிஷன் பர்பஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்ன படிச்சிருக்கீங்க ரீகால் பண்ண ஃபைனல் சமயத்தில் 1 மார்க்குக்கு நல்லா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. நெக்ஸ்ட்டு அவயம், காலக்கழுதை, கட்டெருமானது, அரங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர் போர் அறம் குறித்த போர் அறம் காத்ததை பற்றி எழுது கண்ணதாசன் குறிப்பு வரைக. ஸோ கண்ணதாசன் பற்றியும் நம்ம வந்து படிக்கணும். நெக்ஸ்ட் வந்து சங்க காலத்தில் அறத்தில் வணிக நோக்கம் கொள்ளாமை குறித்து எழுது மன்னர்கள் காத்த அரசியல் அறம். நெக்ஸ்ட் கண்ணதாசன் காலக்கணிதம் கண்டிப்பாக எதிர்பார்க்கக்கூடிய தான். அடுத்து செய்யுள் உரைநடை, குறள் வெண்பாவின் இலக்கணம், யாப்பின் உறுப்புகள், பாயத்தனை வைக்கப்படும் ஓசை, வெண்பாவின் வகைகள், ஆசிரியப்பாவின் வகைகள், ஓரசைச்சு, ஈரசை, மூவசைச்சு எல்லா கான்செப்டும் ரொம்ப முக்கியமானதான். ஆசிரியப்பாவின் பொது இலக்கணம், வெண்பாவின். ஸோ இலக்கண பகுதியில் கொஞ்சம் நல்லா இங்கே வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. ஓசை உங்களுக்கு ஃபஸ்ட்டே நம்ம சொல்லியிருப்போம். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா சொல்லும் போது அதுக்கான இப்போ ஓசை படிச்சுங்க. இப்போ ஆசிப்பான்னு சொல்லுவாங்க, அகல் ஓசை சொல்கிறேன் இல்லையா? அதே மாதிரி வந்து ஒவ்வொரு ஓசையும் நீங்கள் ஈஸியாக மெமரி பண்ணிக்கங்க. வெண்பாய், ஆசிப்பா எல்லா கான்செப்ட்டுமே. ஸோ உங்களுக்கு ரிவிஷன் பர்பஸ்க்கு ஃபைனல் டைமில் இருக்கும்போது இந்த கொஸ்டின் பேப்பர் ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும், வகையில் பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது 1 மார்க் முடிச்ச உடனே அடுத்து பார்த்து ஜெயகாந்தன். ஜெயகாந்தன் கான்செப்ட் கண்டிப்பாக நீங்கள் படிக்கணும். ஏன்னா ஜெயகாந்தன்லேருந்து ஒரு கொஸ்டின் வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி சித்தாலி மனச்சுமையை செங்கற்கள் அறியாது, இந்த கொஸ்டின் எக்ஸ்போர்ட் பண்ண கொஸ்டின் தான். அதுக்கப்புறம் வந்து தீவகணி அணி பொறுத்த வரைக்கும் தற்குறிப்பேற்றணி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கணும் தீவகணி, தன்மை அணி, நெக்ஸ்ட் நிரல்நெறி மாற்றணி, இது எல்லாமே கொடுத்துருக்கு. அந்த 4 அணி படிச்சிங்களா தான் ஒரு அணி எழுத முடியும். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க ரொம்ப ரொம்ப முக்கியமான கான்செப்ட்ல வந்து பேஜ் நம்பர் வைஸாக கொடுத்து கொடுத்தா நைமத்தொடரில் படித்து ஏற்ற தலைப்பு எடுத்துக்கிறது 47 நமக்கு இந்த பேஜஸ் ரெஃபர் பண்ணிக்கங்க. கலைச்சொற்கள் அனைத்து இயல்கள் இருக்கு. நாம் இது எல்லாமே சேர்த்து ஒரே வீடியோ போட்டிருக்கிறோம். நம்ம புக் பேக்கில் இருக்க சொற்களை இணைத்து பொருத்தமான தொடர் உருவாக்குறது, மரபு தொடர்களை பொருள் இருந்து, நெக்ஸ்ட் மொழிபெயர்ப்பு, சந்த கவிதையில் வந்த பிள்ளைகளை திருத்தி எழுது. ஸோ எது எது எந்தெந்த பக்கம் இருக்குன்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க, ரெஃபர் பண்ணிக்க. அகராதி காண்க, காட்சி கண்டு கவிஞர், இது அறிவு காட்சி கண்டு கவிஞர்னு நம்ம சேனலில் போட்டிருக்கிற வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செப்பரேட்டாக ஒரே இடத்துல கொடுத்துருக்கோம். சொல்லை கண்டுபிடித்து புதிர் விடுவிக்க, இரு சொற்களையும் ஒரு தொடரில் அமைத்து எழுதுக, இந்த பேஜஸில் கொடுத்து ரெஃபர் பண்ணிங்க. தொடரை படித்து விடைகளை கண்டறிக. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தொழிற்பெயரை புரிந்து கொண்டு வந்தோம். ஸோ எல்லாமே வந்து மொழித்திறன் பயிற்சிக்காக கொடுத்துருக்காங்க. அடுத்து சொற்களை பிரித்து பார்த்து பயில் பார்த்து பொருள் தருக. நெக்ஸ்ட் வந்து உவமையை பயன்படுத்தி, இது எல்லாமே 1 மார்க் கொஸ்டின். இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பினர்கள் எல்லாமே தொகுத்து நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். சான்றோர் வளர்த்த தமிழ், கட்டுரை, கடிதம், மதிப்புரை, நயவுரை, வாழ்த்துறைக்கான கான்செப்ட் கூட, அரசு பொருட்காட்சி, உணவு விடுதல் ஒன்றில் கடிதத்தெல்லாம் நம்ம ஒரே ஒரே இடத்துல கொடுத்துருக்கோம். அதில் ஃபுல்லாக ரெஃபர் பண்ணி பாருங்கள். ஸோ ஓவராலாக இந்த வீடியோவில் போட்டிருக்க எல்லா கொஸ்டினும் உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை நான் திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய கான்செப்ட் என்னன்னா, நம்ம ஃபைனல் சமயத்தில் இருக்கும், ஃபைனல் ரிவிஷன் டைமில் இருக்கும். ஸோ அந்த சமயத்தில் இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரிவிஷன் பர்பஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரு நாள் தான் இருக்குது. இந்த ஒரு நாள் படிச்சது ஃபுல்லாக ரீகால் பண்ணுங்கள். இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் நிறைய கொஸ்டின் பேப்பர் பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன படிச்சோம் ரீகால் பண்ண முடியும். ஸோ my dear students, கவலையப்படாதீங்க. தமிழ் ரொம்ப எளிமையாக வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நீங்கள் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கில் இது நிறைய பேர் கேட்குறீங்க, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோட எழுதணும். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அவாய்ட் பண்ணால் படித்து எழுதி பாருங்கள். இதெல்லாம் ஒன்று உங்களுக்கு வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வருதுன்னு தோணுதோ அதில் வந்து நல்லா படிச்சு ஒரு எக்ஸாம்பிள் 8 மார்க் நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எழுதி பாருங்கள். மனப்பாட பகுதியில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வருதுன்னா எழுதி பாருங்கள். எழுதி பார்க்கறது மட்டும்தான் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் குறைக்கிறதுக்கான ஒரே ஒரு எழுதி பார்த்து கரெக்ஷன் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் GR success தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். 10ஆம் வகுப்பு தமிழ் முடிஞ்சோன்னு இங்கிலீஷ்க்கு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அது எல்லாமே யூஸ் பண்ணிங்க. Once again thank you from GR Success STC for your valuable support to our channel GR Success STC. Still now thank you, thank you all my dear 10th standard student. All the best for your public examination to score high marks in the public examination. Bye.